தருமபுரி மாவட்டத்துல ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு டாஸ்மாக் அரசு மதுபான கடை இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பிரைவேட் பார் ஒண்ணு கொண்டு வராங்க. அதை எதிர்த்தாங்க மக்கள் நலனுக்காக. அந்த போராட்டத்துல போலீஸ்காரங்களுக்குள்ள நடுவுல தள்ளுமுள்ளு ஏற்படுது. அப்போ ஒருத்தர் தெரியாம கையை கடிச்சிட்டாரு. உடனே அவரை வந்து அனில் குஞ்சு சோம்பி இங்க பாரு கடிச்சு வச்சுட்டான், எங்க கடிக்கிறானுங்க பாரு, ஏன் அசிங்கப்படுத்துறீங்க?
டே ஏன்டா மக்கள் பிரச்சனைக்கு வந்தவங்களை கலாய்க்கிறீங்க? அண்ணா எவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு. மதுபான கடையால் மக்கள் பாதிக்கப்படுறாங்களா இல்லையா? இப்படியெல்லாம் பண்ணாதீங்கடா, பாவம். அப்புறம் யார் போராட்டத்துக்கு வருவா? சரியாண்ணா, அதெல்லாம் இருக்கட்டும். டாஸ்மாக் விஷயத்தில் உங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடு என்ன? உங்கள் கட்சி நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு, மதுபான கடைகளை அரசு தான் நடத்தக்கூடாது அப்படின்னு. அப்போ தனியார் நடத்தலாமா? எம்ஜிஆர் மதுபான கடைகளை தனியார்கிட்ட இருந்து அரசுடைமையாக்குனாரு. கருணாநிதி அரசுடைமையாக இருந்த மதுபான கடையை தனியாருக்கு கொடுத்தாரு. திரும்ப ஜெயலலிதா அம்மா வந்து தனியார்கிட்ட இருந்து அரசுடைமையாக்குனாரு. இனி நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அரசுடைமையாக இருக்கிறதா தனியாருக்கு கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதானே? இதில் யாரை ஏமாத்துறதுக்கு போராட்டம்? மக்களை ஏமாத்துறதுக்கா? இன்னைக்கு அரசு நடத்துகிற மதுபான கடை பத்து மணி வரைக்கும் தான் சேல்ஸ் நடக்குது. பத்து மணிக்கு மதுபான கடை ஊழியர் கடை அடைச்சிட்டு போனாலும் அவனுக்கு சேலரி வரும். அதனால் அவன் ஷார்ப்பு பத்து மணிக்கு அடைச்சிருவான். இது தனியார் கையில் போகிறப்போ அவங்க சுய லாபத்துக்காக இதோட நேரம் நீட்டிக்கப்படுமா குறைக்கப்படுமா? இதனால் மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? இப்போ சொல்லுங்கண்ணா, யாரை ஏமாத்துறதுக்கு இந்த போராட்டம்? அப்பாவி மக்களை ஏமாத்துறதுக்கா?